சீமானை பாராட்டி தள்ளிய திமுக போஸ் வெங்கட் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். யாருமே எதிர்பார்க்காத நிகழ்வு தான். ஆனாலும் தனிப்பட்ட முறையில் அண்ணன் சீமான் அவர்கள் யார் மீதும் வன்மம் இல்லாமல் எல்லாருக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா பேசக்கூடியவர். அதனால தான் சமீபத்தில் சார்னு ஒரு படம் கூட போஸ் வெங்கட் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியாகிருந்தது. அந்த படத்திற்கு பெருமளவுக்கு யாராவது வரவேற்பு கொடுத்தாங்களான்னு தெரியாது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அதுக்காக ஒரு தனி செய்தியாளர் சந்திப்பே வந்து நடத்தி அந்த படத்தையும் பார்த்து முடித்து படத்துடைய அத்தனை கருத்துக்களையும் வந்து பதிவு பண்ணியிருந்தார். வெறும் அந்த போஸ் வெங்கட்டுக்காக. அந்த இடத்துல நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, அரசியல் சார்ந்த சில கேள்விகள், குறிப்பாக திமுக சார்ந்த சில கேள்விகளை முன்வைக்கும்போது அந்த இடத்துல போஸ் வெங்கட் நிற்கிறது கூட வேண்டான்ற மாதிரி அதுக்கு ஏதாவது ஒரு பின்புலத்தில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அவன் போட்டோம், அதுக்கப்புறம் கேளுங்க, இந்த கேள்வி வந்து இப்போ கேட்க வேணாம், படத்தை பற்றி மட்டும் பேசுவோன்னு சொல்லிட்டு பேசுனதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். அந்த மாதிரிலாம் யாரும் தெளிவாக நடந்துப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க நம்மளை கூப்பிட்ருக்காங்க, இது தனிப்பட்ட முறையில் இந்த இடத்துல அந்த பிரச்சனைகள் எதுவும் அவருக்கும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி பார்க்குறது இருக்குல்ல, அதெல்லாம் பயங்கரமான விஷயம். அப்படி பண்ண அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்தியல் பேச்சுகளை மிகப்பெரிய அளவுகளை எள்ளி நகையாடுற நிறைய திராவிடர்களை பார்த்துருக்கோம். முதல் முறையாக அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களும் இல்லை, அதே நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி அவர் அந்த மேடையில் நீங்கள் இப்போது, அதாவது இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த பழக்கருப்பையாவுன்னு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, பல கட்சி தாவனவர். சீமானை ரொம்ப இழிவாக இலகுவாக என்னென்ன பேச முடியுமோ அதுக்கு பேசியிருப்பார். அதுக்கு பதில் தரும் விதமாக வந்து இடும்பவனம் கார்த்தி அவர்களும் அவருடைய சேனலில் தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருப்பார், பல கட்சிகளை தாவுனவர் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு பதில் சொல்லும்போது தான் போஸ் வெங்கட் அவர்களும் வந்து நீங்கள் விஜயை வந்து ஒரு விஷயம் சொல்கிறீங்க, அதுவும் இல்லாமல் சீமான் அவர்களுடைய தத்துவத்தை பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறீங்க, அவருடைய பேச்சுக்காக இப்போ நீங்கள் உக்காந்துட்ருக்க மாதிரி அவருடைய பேச்சுக்காக எக்கச்சக்க இளைஞர்கள் எல்லோரும் காற்று கடந்து, யாரும் காசு வாங்கலை, எதுக்கும் வரல, வெறும் அவருடைய பேச்சை கேட்கணுங்கிறதுக்காக வந்து உக்காந்து கேட்கக்கூடிய ஆட்களை இப்போ வரைக்கும் இருக்குது. இது தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து பார்த்திங்கன்னா கலைஞருக்கு அப்புறம் வெறும் பேசியே அதற்குன்னு ஒரு ஆளை கூட்டினது அப்படின்னா அது சீமான் தான். அவ்வளோ பெரிய தலைவரை நீங்கள் இப்படி இலகுவாலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிப்போட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. எதிர் சித்தாந்தம் கூடிய ஒருத்தவர் கூட இந்த விஷயத்தில் மறுக்க முடியாது, சீமான் அவர்களுடைய அந்த திறமை, அவருடைய ஆளுமை அப்படிங்கிறத பதிவு செய்திருக்காரு. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.